வயநாடு அழகிய இயற்கை தளம் இன்று சிதைத்து போடப்பட்டிருக்கிறது. முற்றிலுமாக சிதைக்கப்பட்ட இடங்களை நாம் காணுகிற போது இந்த இடம்தானா அந்த இடம் என்று நினைக்க தோன்றுகிறது. ஆம்புலன்ஸில் முதல் பத்து ஆம்புலன்ஸுகள் இறந்து போன உடல்களை கொண்டு செல்கின்றன என்கிற காட்சிகளும், இங்கே பார்க்கிற இந்த காட்சிகள் ஏதோ இங்கே பெரிய ஆறு ஓடிக்கொண்டிருந்தது, அதில் ஏதோ பிரச்சனை என்பதற்கான இடங்கள் இல்லை. இங்கே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் வாழ்ந்தார்கள். அந்த இடங்கள் இன்றைக்கு முழுவதுமாக சிதைக்கப்பட்டு இடிந்து விழுந்து கிடக்கிறது. எப்போது நீருக்கு கோபம் வரும், எப்போது அது பொங்கி எழும், எப்போது நம்மை அது அழிக்கும் என்பது நம் கையில் இல்லை என்பதற்கான ஆகப்பெரிய அத்தாட்சிகளாக ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக ஒவ்வொரு ஊரிலும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இப்போது நீரின் பிரவாகம், நிலச்சரிவு, அதன் கொடுமைகள், அதனுடைய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இதோ ஏதோ ஒரு இடத்தில் இருந்து எழுந்து வரக்கூடிய நிலையில் இருக்கிற மூதாட்டியாக அவர்கள் இல்லை. மண்ணுக்குள் எவ்வளவு நேரம் புதைந்திருந்தார்கள், எவ்வளவு நேரம் மூச்சை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை எடுத்து அவர்களை வெளியே கொண்டு வருகிற போது இதில் நமக்கு படிப்பினை இல்லையா? தண்ணீருக்குள் இருந்து பிள்ளையை தூக்கி கொண்டு ஓடி வருகிற ஒரு சகோதரன் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டு பணி செய்கிறவர்கள் சொல்லும் போது நமக்கு அத்தாட்சிகள் இல்லையா? நாங்கள் இங்கே இருந்து தப்பித்து வந்தோம். மூன்று மணி இரவில் நடந்தது, இரண்டு மணி இரவில் நடந்தது, ஒரு ஊரையே காணவில்லை, நாங்கள் இங்கே காப்பாற்றப்பட்டோம், என்னிடம் இருந்த வீடு போய்விட்டது, என் ஊரையே காணவில்லை என்றொருவர் கதறி அழுகிற இந்த காட்சிகளில் நமக்கு படிப்பினைகள் இல்லையா? உயிரை அடமானம் வைத்து வேலை செய்கிறார்கள், யாரையாவது காப்பாற்றிவிட மாட்டோமா? பையாக சுருட்டி கொண்டு கொண்டு போகிற உடல்கள், தன்னுடைய எஜமானரையும் தன்னுடைய வீட்டையும் நிலச்சரிவுக்கு மத்தியிலே உறவுகளை தேடி ஒரு நாய் கூட அலைந்து கொண்டிருக்கிறதே, இந்த காட்சிகளில் நமக்கு படிப்பினைகள் இல்லையா? மரணம் இப்போதைக்கு இல்லை என்று நினைப்பவன் பொருளை சேர்ப்பதில் நாயாய் அலைகிறான். எந்த நேரத்திலும் மரணம் என்ற நிதர்சனத்தை புரிந்தவர்கள் நாம் இறைவனை நோக்கி நகர வேண்டும். இதோ இந்த இடத்திலிருந்து நாங்கள் காப்பாற்றப்பட்டோம். கையிலே பச்சை பிள்ளையை வைத்துக் கொண்டு என் தாய் இதில் போய்விட்டாள் என்று சொல்லக்கூடிய சகோதரி, இங்கே இருந்த ஊரை காணவில்லை, இங்கே இருந்த மக்களை காணவில்லை, ஐநூறு குடும்பங்களை காணவில்லை என்று அழுது கொண்டிருக்கக்கூடிய இந்த சகோதரர்களின் கண்ணீருக்கு பின்னால் என்ன இருக்கிறது? ஹெலிகாப்டர்கள் எல்லாம் தோல்வி அடைந்தன. மனிதனுடைய கண்டுபிடிப்புகள் எல்லாம் இந்த இயற்கை பேரிடர்களுக்கு முன்னால் மண்டியிட்டு கிடக்கின்றன. மனிதா, உன்னால் என்ன செய்துவிட முடியும் என்று இந்த இயற்கையினுடைய அத்தாட்சி நம்மை பார்த்து கேள்வி கேட்கிற, நம்முடைய அத்தனை அறிவும் தோற்று போயிருக்கிற இந்த தருணங்களை பாருங்கள். இந்த சகதிகளுக்கு மத்தியில் ஏதோ கிடைக்கிற பிரெட் துண்டை உண்டுவிட்டு இந்த மக்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற இந்த சகோதரர்களை பார்க்கிற போது கண்ணீர் பெருகுகிறது.
நாம் என்ன செய்ய முடியும்? அழுது கொண்டிருக்கிற இந்த சகோதர சகோதரிகளுக்காக நிறைய பிரார்த்தனை செய்ய வேண்டும். இங்கே பாருங்கள், செலோடேப்பை வாயால் பித்து இறந்து போன உடல்களின் மீது ஒட்டி கொண்டிருக்கிற ஒரு மருத்துவரை பாருங்கள். அந்த பெண்மணி எத்தனை கலக்கத்தோடு செய்திகளை பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை செய்தித்தாள்களில் படிக்கும்போது நம்மால் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. இவற்றிலெல்லாம் நமக்கு படிப்பினைகள் இல்லையா? ஒவ்வொரு இறந்து போன உடல்களையும் ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கொண்டு போகிறவர்களுக்காக, உயிரோடு இருந்து இந்த பணிகளை செய்கிறவர்களுக்காக சாதி, மதம், இனம், மொழி என்று எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் இந்த சமூகம் அவர்களுக்கெல்லாம் உணவுப் பொருட்களையும் குடிநீரையும் கொடுப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்களே, இந்த மானுட நேயத்தை பாருங்கள். இதில் நமக்கு படிப்பினை இல்லையா? இதில் நமக்கு அத்தாட்சி இல்லையா? சமூகமே, விழித்துக்கொள். எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாய்? ஓடிக்கொண்டிருக்கிற தண்ணீரில் இதோ அடித்து செல்லப்பட்டு ஒரு உயிர் போய்விடக் கூடும் என்ற நிலையில் ஐந்து பேர் சேர்ந்து உள்ளே போய் அவர்களும் சேர்ந்து சாகத்தான் போறார்களா என்ற நிலையில் எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் என்று உயிரை அர்ப்பணித்து உழைக்கிற இவர்களுக்கு இந்த இம்மையில் கூலி என்ன? இந்த இம்மையில் இவர்கள் எதை அடைந்து விட முடியும்? உயிரை பணயம் வைத்து ஒவ்வொரு பிள்ளையையும் காப்பாற்றுவதற்காக நாம் இங்கே அடுத்த வேளை பிரியாணிக்காக திட்டமிடுகிற போது, இப்படியும் இந்த உலகத்தில் நம்முடைய கேரளாவில் வயநாட்டில் யாரோ ஒரு இளைஞன் இப்படி தண்ணீருக்குள் புகுந்து ஒரு உயிரை காப்பாற்ற ஓடிக்கொண்டிருக்கிறான். இப்படியே போனால் நாளைக்கு இந்த பூமியில் தங்கம் இருக்கலாம், ஆனால் அதை எடுப்பதற்கு மனிதன் இருக்க மாட்டான். இறந்து போன உடல்களாகத்தான் எல்லா இடத்திலும் இருக்கும் என்று இறைவன் சொன்னானே, அப்படிப்பட்ட காட்சிகளை கண் முன்னால் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருக்குரானில் இறைவன் சொன்னான், இந்த பூமியை நான் புரட்டுவேன், மலைகள் அழிக்கப்படும், பிரம்மாண்டங்கள் சிதைந்து போகும், அழகியல் என்று நீங்கள் எதையெல்லாம் சொன்னீர்களோ அவை எல்லாமே அழிக்கப்படும் என்று இறைவன் சொன்னானே, அவற்றை நாம் ஏதோ வார்த்தைகளாக படித்தோம், திருமறையாக ஓதினோம், தினமும் மனப்பாடம் செய்வோம், அவற்றை பயான்களில் பேசுவோம் என்று கடந்துவிட்டு போய்க் கொண்டிருக்கிறோமே. இதோ முண்டக்கை கிராமம் எங்கே? நம் கண் முன்னால் இருந்த கிராமம் இன்றைக்கு இல்லை. அந்த கிராமம் எங்கே? இதோ சூரல் மலை என்ற மலை எங்கே? அங்கே இருந்த கிராமம் எங்கே? அங்கே இருந்த மக்கள் எங்கே? இதோ மேப்பாடி என்று இருந்த கிராமம் எங்கே? அங்கிருந்த மக்கள் எங்கே? மனிதனுடைய பிரம்மாண்டத்தின் அடையாளமாக இருந்த சாலைகள் எங்கே? அவன் போட்ட அந்த சாலைகளும் அவனுடைய அறிவாற்றலினுடைய எச்சங்களும் எங்கே? எதுவுமே இல்லாமல் அத்தனையும் திருப்பி போடப்பட்டு அழிந்து போய் ஐநூறு மக்களை காணவில்லை, ஐநூறு குடும்பங்களை காணவில்லை, இரண்டு மலைகளை காணவில்லை, என்னுடைய ஊரையே காணவில்லை என்று பரிதவித்து நிற்கிற இந்த பரிதவிப்பின் பின்னால் மனித கூட்டமே படிப்பினைகளை பெற்றுக்கொள். நீ எத்தனை அலங்காரத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம், எத்தனை ஆடம்பரத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம், இறைவன் நாடிவிட்டான் என்றால் அது ஒரு நொடியில் புரட்டப்படும் என்பதற்கான கண் முன்னால் பார்க்கிற அத்தாட்சி இதுவாக இல்லையா? நீங்கள் ஆடம்பரத்தின் பின்னாலும் நீதமாக நடக்க முடியாது, அநியாயமாகத்தான் வாழ முடியும் என்று அரசியல் தளங்கள் இருக்கலாம். இதோ இந்த ஆறு முடிவெடுத்து விட்டால், இறைவன் அதை நாடிவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை இப்படி ஆகும் என்பதற்கு இது அத்தாட்சி இல்லையா? மனித கூட்டமே, இங்கிருந்த மலையை காணோம், எத்தனை உசுறு போச்சுன்னு தெரியல என்று வயநாடு நிலச்சரிவின் சேதங்கள் குறித்து உள்ளூர்வாசிகள் விவரிக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சியிலும் நமக்கு அத்தாட்சிகள் இருக்கிறது. உங்கள் கார்கள் எங்கே? உங்கள் பங்களாக்கள் எங்கே? உங்களுடைய சொத்துக்கள் எங்கே? இதோ ஒரு காலை வைத்து கொண்டு உள்ளே புதைந்து கிடக்கிற உடலை எடுப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்களே. என் தாயை காணவில்லை, என் தகப்பனை காணவில்லை என்று அழுது கொண்டிருக்கின்ற இந்த சிறுவனின் கண்ணீருக்கு பின்னால் நாம் என்ன ஆறுதலை சொல்லிவிட முடியும்? குடும்பம் குடும்பமாக எடுத்த புகைப்படங்கள் இருக்கின்றன. குடும்பத்தை காணவில்லை என்ற சோகத்தின் பின்னால் மனித கூட்டமே, படிப்பினைகளை பெற்றுக்கொள். எந்த மலையையும் நான் சாய்ப்பேன், அது தூள் தூளாகும், அது பொசுங்கி போகும், கட்டிடங்கள் அனைத்தும் அழிந்து போகும், ஒரு நொடியில் அது நடக்கும் என்று இறைவன் சொன்ன காட்சிகளை உலகம் அத்தனையிலும் பல்வேறு இடங்களில் இன்றைக்கு நாம் கண்முன்னால் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். மனித கூட்டமே, உன் ஆணவம் இப்படி அழியும், உன் அகங்காரம் இப்படி அழியும், உன் பாரம்பரிய பரம்பரை பெருமைகள் இப்படி அழியும் என்று இறைவன் அத்தாட்சியாக இந்த ஒவ்வொரு காட்சியையும் தந்திருக்கிறான். பூமியில் ஒரு உயிரினம் கூட மிச்சமில்லாமல் மொத்தமாக அழிந்துவிடும் என்று இன்றைக்கு விஞ்ஞானிகள் எச்சரிக்கை செய்து காணொளிகள் வெளியிடப்படுகின்றன. இன்னும் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளில் பூமியில் ஒரு உயிரினம் கூட மிச்சமில்லாமல் அழிந்து போகும் என்று விடுக்கிற எச்சரிக்கை இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆணவ திமிரின் மனித கூட்டத்திற்கான எச்சரிக்கைதான். நீதமாக நடந்து கொள்ளுங்கள், அன்பாக இருங்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள், ஆசைப்பட்டு சொத்துக்களை சேர்க்காதீர்கள், முடிந்த வரைக்கும் ஏழைகளுக்கு தினமும் உதவி செய்து கொண்டே இருங்கள், படிப்பினை பெற்றுக்கொள்ளுங்கள்.